வணக்கம் உறவுகளே, Tuty Tamizhachi அன்பு வணக்கம். தலைப்பு பார்த்துருப்பீங்க, படித்த சோம்பேறியின் ஒரு நாள் பொழுது. என்னுடைய ஒரு நாள் பொழுதுல ஒரு சிறு துளி தான் நான் எடுத்து போட்டிருக்கேன். காலையில் பாருங்கள், இப்போ மணி வந்து ஒரு அஞ்சே கால் டைம் ஆயிடுச்சு. காலையிலே எழுந்திரிச்சி ஸ்கூலுக்கு பாப்பாவுக்கு போகிறதுக்கு சாப்பாடு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். அப்படியே எனக்கும் தான். இன்றைக்கி என்ன குழம்பு அப்படின்னா முட்டை குழம்பு. இப்போ பாருங்கள் டைம் ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாத்தையும் நம்ம காட்டிகிட்டு இருக்க முடியாதுல்ல. பார்த்தீங்களா மணி ஆறே முக்கால். பாப்பாவுக்கு ஸ்கூல் கொண்டு போகிறதுக்கு வெந்நீர் ரெடி பண்ணி வச்சிட்டேன். இப்போ பாருங்க முட்டை குழம்பு ரெடி ஆகிட்டு. என்னடா குழம்பு கம்மியாக இருக்குன்னு தானே பார்க்குறீங்க. குழம்பு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி பாப்பாக்கெல்லாம் பேக் பண்ணியாச்சு, ஹஸ்பண்டுக்கு ரெடி பண்ணியாச்சு, எனக்கும் பேக் பண்ணி வச்சிட்டேன். ஸோ குழம்பு கம்மியாக தான் இருக்குது. இந்த எனக்கு காப்பி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். குடிக்கணும், ஆனால் குடிக்கிறதுக்கு தான் டைம் இருக்குமான்னு தெரில. குட்டீஸ் எல்லாம் எந்திரிச்சிட்டாங்க பாருங்கள். எங்களோட பாயெல்லாம் அப்படியே இருக்குது. பாப்பா ஹோம்ஒர்க் முடிக்கல, ஸோ காலையிலே அவளை உட்கார வச்சுருக்கிறேன் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது போக சின்ன பாப்பா பாருங்க டிவி ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த நம்ம ஏற்கனவே ஒரு பழைய வீடியோவில் பார்த்துருப்போம். இப்போ வரைக்கும் அது ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு, வீடு க்ளீனிங் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ ஓரளவுக்கு நான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ துணி துவைக்கிறதுக்கு எல்லாமே எடுத்து வச்சிட்ருக்கிறேன். கொஞ்சம் தான் துணி இருக்குன்னு நினைக்காதீங்க. இப்போ பாருங்கள் அடுத்தது இன்னும் கொஞ்சம் வந்தால் மணி ஏழு பத்து. இதில் கொஞ்சம் துணி இருக்குதா? அந்த பாப்பாவோட யூனிஃபார்ம் எல்லாமே வந்து ஊற வச்சுருக்கிறேன். பாதி மிஸ் பாதி மிஷினில் போட்டிருக்கேன். இப்போ ஈவினிங் டைமு சுற்றி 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 ஈவினிங் வந்திருக்கோம். இப்போ பாருங்க ஈவினிங் ஏழு மணி ஆயிட்டு. இப்போ அதுக்கு வீட்டுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிட்டு இன்னும் அவங்க விளையாட்டு முடியல. நம்மளுக்கு ரெஸ்ட் தான் போயிட்டு இருக்குது.
ஆ உப்பு மூட்டை தூக்கு, உப்பு மூட்டை பாப்பா.
விளையாட்டு எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க.
ஆ போதும் போதும், நிப்பாட்டிரு பாப்பா. ஆ சரி.
நம்மளுக்கு என்றைக்குமே ஓய்வு என்பதே கிடையாது. நன்றி உறவுகளே, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.